அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 38 ஊழ் குறள் எண் 373. நுண்ணிய பல நூல் கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நுட்பமான பல நூல்களை முயன்று கற்றாலும் ஊழிற்கு ஏற்றவாறு அவருடைய சொந்த அறிவே மேம்பட்டு தோன்றும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது, ஒருவர் நுட்பமான பல நூல்களை கற்றவராக இருந்தாலும் அவரது ஊழ்வினைக்கேற்றவாறு அவரது அறிவு மேம்பட்டு தோன்றும். இன்றைய காலங்களில் தனது சொந்த அறிவினால் பிற நூல்களை படித்து அதனால் பட்டங்கள் பதவியும் கூட பெற்று உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் பொழுது தேவையில்லாத, அதாவது தனக்கு தகுதி இல்லாத வேலையில் ஈடுபட்டு கற்ற பொது அறிவையும் இருக்கும் அறிவையும் இழந்து கிடைத்த பொது அறிவையும் பயன்படுத்தாமல் அதை தக்க சமயத்தில் இணையாமல் போனதற்கு காரணமே ஊழால் வந்த உண்மை அறிவாலே தான். படித்தும் பதராகி போய்விட்டாரே என்று மதிகெட்டு போனவரை கிராமத்தில் சொல்வார்கள். அதுபோல படிக்காவிட்டாலும் நம்ம ஊர் நாட்டாமை திறமையானவர் என்று அவரை புகழ்வார்கள். அவரை போல யாரும் தீர்ப்பு கூற முடியாதுப்பா இந்த உலகத்துல என்று கிராமத்திலும் சொல்வார்கள். நூலால் வரும் அறிவு என்பது பொது அறிவு. தனக்கே உள்ள அறிவுதான் ஊழ்வினையாக உருவாக்கப்பட்டு நம்மை இங்கு சிந்தனைக்கேற்ற நிலையில் நம்மை நிறுத்துகிறது. என்னதான் அறிவு கொடுக்கும் பல நூல்கள் கற்றாலும் ஒருவரது அறிவானது ஊழ் இயற்கையாக தந்து அறிவை வைத்துத்தான் மேடையில் ஆடவும் பேசவும் வைக்கும் என்பதையே நுண்ணிய பல நூல் கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் மூலமாக நமக்கு எளிதாக விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.